மகாபெரியவாச்சரணம். கிருஷ்ணாவதாரத்தில் கேசியை வதம் செய்கிறான். அந்த அசுரனை வதம் செய்வது ஒரு அற்புதமான காட்சி. எப்படி என்றால், நம்முடைய மனத்தை நாம் எதற்கு ஒப்பிட்டு சொல்வோம் என்றால் குதிரை. ஏனென்றால் கட்டுக்கடங்காமல் ஓடிக்கொண்டே இருக்கும். சொல்லுவார்கள், காற்றை விட வேகமாக பயணிக்கக்கூடியது. இந்த இடத்தில் இருந்து கொண்டே எத்தனையோ தூரத்திற்கு அப்பால் இருக்கக்கூடிய விஷயங்களை ஒரு க்ஷணத்திற்கும் குறைவான நேரத்தில் நினைக்கக்கூடிய திறமை படைத்தது. அதனால அது கட்டுக்கடங்காமல் இருக்கக்கூடியது. எப்படி குதிரைக்கு அந்த கட்டுக்கடங்காமல் இருப்பதை அதற்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இரு கண்களுக்கும் ஒரு திரையை வைத்து விடுவார்கள். இந்த பக்கம் அந்த பக்கம் எதுவுமே பார்க்காம நேராக பார்த்துக்கிட்டே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கும் அதுபோல் ஒரு திரையிட்டால்தான் இந்த மனமானது எங்கும் செல்லாமல் ஒரே வழியில் சென்று கொண்டிருக்கும். அப்படி இல்லாததால் தான் நம் மனம் அலைபாய்ந்து கொண்டு இது சரியா, இது தவறா, இந்த வழியில் போகலாமா, அந்த வழியில் போகலாமா, இதை செய்தால் இது கிடைக்குமா, அது கிடைக்குமா என்று நாலாபுரத்திலும் சிந்தித்து கொண்டே இருக்கிறது. ஆக குதிரைக்கு கடிவாளம் இடுவது போல நம்முடைய மனத்திற்கும் அந்த பகவானின் நாமத்தை சொல்லிக் கொண்டிருந்தால் அதுதான் கடிவாளமாக இருந்து நம்முடைய மனத்தை நேர்வழியில் செலுத்தும். சரி, இந்த கேசி என்ற அசுரன் எதற்காக குதிரை அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா, நம்ம தான் சொன்னோம் இல்லையா, எந்த ஒரு விஷயத்தையும் அவன் நடத்தி காட்டி அதன் மூலமாக நமக்கு புரிய வைக்கிறான் என்று. அப்படித்தான் பெரிய பெரிய ஞானிகள், மகான்கள், சித்தர்கள், ஆழ்வார்கள், எத்தனை அடியார்கள் இருக்கிறார்களோ அத்தனை பேர்களும் சொன்ன ஒரு விஷயத்தை அவன் லீலையாகவே நடத்தி காட்டிவிட்டான். இதோ பார், இந்த கேசி என்னும் அசுரன்தான் உன்னுடைய மனம். பார், இதை நான் எப்படி அடக்கி ஒடுக்கி செய்கிறேன் பார், அதுபோல்தான் உன்னுடைய மனத்தையும் நான் அப்படி கொண்டு வருவேன். அப்ப நீ என்ன பண்ணணும் அப்படின்னா, என்னுடைய நாமத்தை சொல்ல வேண்டும், என்னுடைய திருவடிகளை பற்றி கொண்டால் போதும் என்று சொல்கிறான். எங்க கேசி என்ற அசுரனை அவன் கட்டுக்கடங்காமல் ஓடக்கூடிய அந்த குதிரையை அடக்குவதற்கு அவன் வேறொன்றும் செய்யவில்லை, தன்னுடைய பலத்தை காட்டினான். அதாவது குதிரைக்கு என்ன ஒரு எண்ணம் வரும், தன்னை விட வலிமையானவன் யார் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேசி என்ற அசுரன் குதிரை வடிவம் எடுத்துக்கொண்டு வந்தான். அது மிகவும் எளிதாகிவிட்டது கண்ணனுக்கு. அப்படியா நீ குதிரையாக வந்து விட்டாயா, நான் இப்பொழுது உனக்கு கடிவாளமாக இருந்து உன்னை என்ன செய்கிறேன் பார் என்று ஒரு நொடியில் அவனை தன் வழிக்கு கொண்டு வந்து அவனை அழித்து விட்டான். அப்படித்தான் நம்முடைய மனத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகள் அனைத்தையும் அவன் ஒரு நொடியில் துடைத்து எடுத்து நிஷ்கலங்கமாக நம்முடைய மனத்தை செய்து விடுவான். பிறகென்ன, அங்கே வந்து அவன் கோவில் கொள்வதற்கு அவனுடைய திருவடிகள் சதா சர்வ காலம் வசிப்பதற்கு தடை இருக்காது. பிறகு நாம் என்ன செய்வோம்? சதா சர்வ காலமும் அவனுடைய நினைவிலேயே அவனுடைய திருவடிகளை பற்றி கொண்டே இந்த சம்சார சாகரத்தில் அந்த நாமம் என்னும் படகில் ஏறி அந்த மோட்சத்திற்கு வைகுண்டத்திற்கு சென்று விடுவோம். மகாபெரியவா சரணம்.